நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் தமிழரசன் அக்கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்தது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பாஜக மனிதகுலத்தின் எதிரி என சொல்லிவிட்டு தற்போது அக்கட்சியின் தலைவர்களை seeman புகழ்ந்து பேசுவது முரணாக உள்ளது என குற்றம் சாட்டியிருக்கிறார் தமிழரசன். மேலும் கட்சியின் தத்துவங்களை மேடைகளில் பேசி வந்த seeman தமிழ் தேசியத்திற்கு எதிரான ஒரு பிழையான தத்துவங்களை நோக்கி பயணப்படும் பாஜகவிடம் எங்களை விற்றுவிடுவீர்கள் என்றே தோன்றுகிறது என தமிழரசன் ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுவது தொடர்பாக தமிழரசன் வெளியிட்டுள்ள கடிதத்தில், அண்ணன் seeman அவர்களுக்கு வணக்கம். முப்பத்தி இரண்டு ஆண்டு காலமாக தமிழ் தேசிய அரசியலுக்கான பயணத்தில் இருந்தபோதும் கட்சி தொடங்கிய நாட்களிலிருந்தும் பதினைந்து ஆண்டுகளாக தற்போது வரை கட்சிக்கான களங்களில் மக்களுக்கான தளங்களில் இணைந்து பணியாற்றியதை எண்ணி மகிழ்கிறேன். சமீப காலமாக உங்கள் பேச்சும் செயலும் நமது தமிழ் தேசிய கருத்துக்களுக்கு முரணாக இருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். மதவாத அரசியலை எதிர்ப்பதாக கூறுகின்ற தாங்கள் பாஜக மனிதகுலத்தின் எதிரி என்று சொல்லிவிட்டு தற்போது அந்த அமைப்பில் இருக்கிற ஹெச் ராஜாவை பேரறிஞர் என்று சொல்வதையா, தமிழிசை seeman எங்கள் தீம் பார்ட்னர் என்று கூறியதை நீங்கள் மறுக்காததையா என கேள்வி எழுப்பியிருக்கிறார். நடிகர் விஜய் கட்சி தொடங்குகிற போது தம்பி என்று சொன்னதையும் அவரே என்னை எதிர்த்தாலும் நான் அவரை எதிர்க்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு நடுரோட்டில் நின்றால் லாரி அடித்து செத்து விடுவாய் என்று பேசியதையா, மேலும் தம்பி அப்துல் ரவூப் நினைவு நாளில் என்னை யாராவது சங்கி என்றால் செருப்பால் அடிப்பேன் என்று செருப்பை காட்டிவிட்டு நடிகர் ரஜினிகாந்தை சந்தித்த பிறகு சங்கி என்றால் சகத்தோழன் என்று சொல்வதையா, இப்படி முன்னுக்கு பின் முரணாக பேசுவதை எப்படி ஏற்பது? மாற்றுக் கட்சியில் இருப்பவர்களைத்தான் இப்படி பேசுகிறீர்கள் என்று நினைத்துக் கொண்டிருந்த நேரத்தில் வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் எங்கள் குலதெய்வம் நங்கை காளியம்மாள் என்று கூறிய நீங்கள் பிசிறு என்று பேசியதையும் தலைவருக்கு நிகராக நாங்கள் மதித்து வந்த பொட்டு அம்மான் அவர்களை இழிவாக பேசி வந்த குரல் பதிவையும் இன்றளவில் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். தேசிய தலைவர் பிரபாகரனின் தத்துவங்களையும் கட்சியின் கொள்கைகளையும் கட்சியில் உள்ள அனைவரும் முன்னெடுக்க வேண்டும் என்கிற நிலையை மாற்றி நீங்கள் சொல்வதே கொள்கை, நீங்கள் பேசுவதே தத்துவம் என்றும் பிரபாகரனிசத்தை சிதைத்து சீமானிசத்தை விதைத்து கட்சியை அழிவு பாதைக்கு கொண்டு செல்கிறீர்கள் என்று அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். இப்படி பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்த தமிழரசன் நாம் தமிழர் கட்சியிலிருந்து தான் வகித்து வரக்கூடிய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் பொறுப்பிலிருந்து கட்சியின் அடிப்படை உறுப்பினரிலிருந்தும் விலகுகிறேன் என்பதை கடிதத்தின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். கடந்த சில மாதங்களாகவே நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman மீது அதிருப்தி தெரிவித்து கட்சியை விட்டு வெளியேறி வருகின்றனர். அண்மையில் பெரியார் குறித்து seeman பேசியது சலசலப்பை ஏற்படுத்தியதை தொடர்ந்து பல நிர்வாகிகள் கட்சியிலிருந்து வெளியேறினர். கட்சியிலிருந்து விலகுபவர்கள் மாற்றுக் கட்சிகளில் சேர்ந்தும் வருகின்றனர். மேலும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் சுமத்தி வருகின்றனர். இந்நிலையில் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் தமிழரசன் அக்கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்தது கேள்வியை எழுப்பியிருக்கிறது.